இன்னைக்கு வந்து உங்களுக்கு தெரியும், வள்ளலாரனுடைய பெருவெளி என்று சொல்லப்படக்கூடிய வடலூர்ல இருக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட பத்து லட்சம் நபர்கள் வந்து அவரை வணங்குவதற்காக அங்க போறாங்க, அங்க பாக்குறாங்க. அவரை வந்து அவருக்கான ஒரு சிறப்பு அஹ் ஒரு வழிபாடுன்னு சொல்லலாம், இல்ல அவருக்கான மரியாதைன்னு சொல்லலாம், அதை செய்யறாங்க. அப்படி இருக்கும்போது வேற எங்கேயுமே நிலமே இல்லாத மாதிரி பரதூர்ல மட்டும்தான் நில நிலம் இருக்கிற மாதிரி அங்க வந்து விமான நிலையம் அமைக்கணும் அப்படிங்கிறது அரசாங்கம் எடுத்திருக்கக்கூடிய முடிவு. ஒன்றிய அரசுக்கு ஒத்திசைந்துதானே இங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் அதுக்கு ஒப்புதல் அளித்து அங்க இருக்க மக்களை அப்புறப்படுத்தணும்னு நினைக்குது. வேற நிலமே இல்லையா, வேற இடமே இல்லையா விமான நிலையம் கட்டுவதற்கு அப்படின்னு எண்ணற்ற கேள்விகளையும், அதே போன்று தமிழர்களுடைய வரலாறும் கலாச்சாரமும் அழிக்கப்படுவதற்கான ஒரு புள்ளியாக இந்த வள்ளலார் மையம், இந்த பன்னாட்டு மையத்தை நாம் தமிழர் கட்சி பார்க்குது. இதனுடைய ஒரு தாக்கமோ இதனுடைய விழிப்புணர்வோ மக்கள் மத்தியில சென்று சேரக்கூடாது அப்படிங்கிறதுல இங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் ரொம்ப கவனமா இருக்கு அப்படிங்கிறதான நம்மளால பார்க்க முடியுது. இதை பத்தின ஒரு டிஸ்கஷன் ஏன் கொண்டு வரக்கூடாது, விவாதத்தை ஏன் கொண்டு வரக்கூடாது, ஊடகங்கள் ஏன் பேசக்கூடாது? இந்த த்ரீ பர்சன்டேஜுக்கான ஒரு நாட்டை அமைக்கணும், இந்த இந்து ராஷ்டிராவாக மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிறது தான் அரசுடைய கொள்கை. அதற்கு யார் வேலை செய்தாலும் இப்படியான ஒரு நடைமுறையை தான் எடுப்பாங்க, இந்த மாதிரியான ஒரு வெறுப்பு பேச்சை தான் வந்து பரப்புவாங்க அப்படிங்கிறத நிரூபணம் செய்திருக்கிறார் இன்னைக்கு நாட்டு. இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் மீது ஒரு மிகப்பெரிய அவநம்பிக்கையும் ஆஹ் ஒரு நம்பிக்கை இழப்பு மக்கள் மத்தியில ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, இவங்களுக்கு மாத்தி இவங்க யாருமே உண்மையானவங்க இல்லை அப்படிங்கிற இந்த வெறுப்பின் மாற்றமாக நாம் தமிழர் கட்சி உருவாக்கி இருக்கிறது. நல்லவங்களே இங்க இல்லையா இந்த நாட்டுல அப்படிங்கிற கேள்விக்கான விடையாக நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக.
வணக்கம்க்கா.
வணக்கம்.
தேர்தல் பரப்புரைகளை முடிச்சு வந்து இப்ப ஓய்வுல இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா திரும்பவும் ஒரு போராட்டத்துல கலந்துக்க வேண்டிய சூழல்ல இருந்து இப்போ வந்து அந்த போராட்டம் வந்து நிறுத்தப்பட்டிருக்கு. இதுல வந்து நாம் தமிழர் கட்சி மேலையும் ஆஹ் ஒரு அழுத்தம் கொடுத்திருக்காங்க. அது என்னன்னா, வடலூர்ல வந்து ஆராய்ச்சி மையங்கள் வந்து வைக்கிறது சம்பந்தமா இந்த போராட்டம் அறிவிச்சிருந்தீங்க. இதுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் வந்து அந்த போராட்டம் நிறுத்ததுக்கான காரணம் என்ன?
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொன்ன திருவள்ளுவரும், ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம் என்று சொன்ன திருமூ திருமூலரும், இவங்க எல்லாம் சொன்னதை தான் நம்ம வந்து நம்மளுடைய வாழ்வியலுடைய தத்துவமாக நம்மளுடைய வழிகாட்டுதலாக எடுத்திருக்கோம். ஆனா ஒரு சன்மார்க்க தத்துவத்தை, ஒளி வழிபாட்டை, சாதிமயத்தை உடைத்து தன்னையே அடையாளப்படுத்தி நிறுவனப்படுத்தி வாழ்ந்து காட்டிய ஒரு பெருமகனார் தான் வள்ளுவர். அதாவது இங்க உலகத்துல வந்து இந்த இந்திய நாட்டுல வந்து எப்படி வந்து அந்நியர்கள் உள்ள நுழைஞ்சாங்கன்னு தெரியும். மதத்தை ஒரு ஆயுதமாக வைத்து இங்க எப்படி மதமாற்றம் எல்லாம் ஏற்பட்டது என்பது நமக்கு தெரியும். அப்படி அதை பயன்படுத்தி உள்ள வந்தவர்களுக்கு பிளவு பிளவுபட்ட இந்த இந்தியாவிற்கு காரணம் வந்து இவர்கள் தான், உள்ள வந்தவர்கள் தான் அப்படிங்கறது வந்து அவருடைய ஆஹ் பாடல்கள்ல ரொம்ப அருமையா வந்து தெரிவிச்சிருப்பார். குறிப்பா அவர் ஐம்பத்தி ஒரு ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறாரு. அந்த கடைசி பத்து ஆண்டுகள் வந்து அவர் எழுதப்பட்ட அந்த நூல் தான் வந்து மிகப்பெரிய வரலாற்றிலே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி தானே ஒரு அடையாளமாக வாழ்ந்து திகழ்ந்தவர் வந்து வள்ளலாராக இருக்கிறார். இந்த சாதிய கட்டமைப்புக்குள்ள இருக்கக்கூடிய இந்த காவி மையத்தை எல்லாம் துறந்து இந்த இந்து இந்த இந்து சமயத்தை வந்து சீர்திருத்தி இன்னும் சொல்ல போனா அதே மாதிரி இந்த சமூகத்தையும் சரிபடுத்தி வாழ்ந்தவர் தான் வள்ளலார். அதை எல்லாத்தையும் துறந்து ஒரு வெள்ளை ஆடை கூட உடுத்திருப்பார். அவர் வந்து ஒளி ஆஹ் வழிபாடை தான் வந்து மேற்கொண்டிருப்பார். மனிதர்கள் மேல அவர் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆஹ் அந்த மனிதநேய பெண் பண்பை விட தாவரங்கள், உயிர் அல்லா உயிரற்ற ஒரு ஆஹ் விஷயங்கள் மேலும் அவர் கொண்ட அந்த ஆர்வம், அக்கறை தான் அவருடைய வா அவருடைய வாழ்வு முறையா நம்மளால பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு இன்னைக்கு வந்து உங்களுக்கு தெரியும், வள்ளலாரனுடைய பெருவெளி என்று சொல்லப்படக்கூடிய வடலூர் இருக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட பத்து லட்சம் நபர்கள் வந்து அவரை வணங்குவதற்காக அங்க போறாங்க, அங்க பாக்குறாங்க. அவரை வந்து அவருக்கான ஒரு சிறப்பு ஆஹ் ஒரு வழிபாடுன்னு சொல்லலாம், இல்ல அவருக்கான மரியாதைன்னு சொல்லலாம், அதை செய்யறாங்க. அப்படி இருக்கும்போது இங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் என்ன செய்யுது அப்படின்னா, அந்த ஆஹ் வெளிய வந்து ஒரு பன்னாட்டு மையமாக மாத்தணும், வள்ளலார் பன்னாட்டு மையமாக மாத்தணும் அப்படிங்கிறது அரசு வந்து முடிவெடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்ப நம்ம கேட்கலாம், பலரும் கேள்வி கேட்கலாம், அது ஒரு நல்ல செயல்பாடு தானே, ஏன் வந்து அதை வந்து நீங்க எதிர்க்கிறீங்க அப்படிங்கிறத நீங்க கேட்கலாம். நாம என்ன சொல்றோம் அப்படின்னா, இன்னைக்கு ஆஹ் இந்த தமிழர்களுடைய வாழ்வியலை, வரலாற்றை, நம்மளுடைய ஆஹ் வழிமுறைகளை, கலாச்சாரத்தை மறைக்கணும் அப்படிங்கிறது திட்டமிட்டு இன்னைக்கு வந்து ஒவ்வொரு நகர்வுகளாக இந்த அதிகாரத்தில் இருப்பவர்கள் செய்வது நம்மளுக்கு வந்து நல்லா புலப்படுது. எக்கச்சக்கமான உதாரணங்கள் சொல்லலாம். ஆஹ் அது வந்து இந்தியா முழுக்க வந்து நடக்குது. குறிப்பா ஆரியர்கள் வருகைக்கு பிறகு நமக்கு நடக்குது. ஆனால் அதற்கு எப்போதும் வந்து ஆஹ் ஒரு ஒத்திசைவு கொடுக்கக்கூடிய அரசாங்கங்களே தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக அமைந்து வந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அப்படி பரந்தூர்ல என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியும். அதாவது அங்க நாட் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வேற எங்கேயுமே நிலமே இல்லாத மாதிரி பரந்தூர்ல மட்டும்தான் நில நிலம் இருக்கிற மாதிரி அங்க வந்து விமான நிலையம் அமைக்கணும் அப்படிங்கிறது அரசாங்கம் எடுத்திருக்கக்கூடிய முடிவு. ஒன்றிய அரசுக்கு ஒத்திசைந்துதானே இங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் அதுக்கு ஒப்புதல் அளித்து அங்க இருக்க மக்களை அப்புறப்படுத்தணும்னு நினைக்குது. வேற நிலமே இல்லையா, வேற இடமே இல்லையா விமான நிலையம் கட்டுவதற்கு அப்படின்னு எண்ணற்ற கேள்விகளையும் நாம முன்ன முன்ன முன்னுக்கு வைக்கிறோம். இங்க ஏற்கனவே விமானங்களே இல்லை, அதுக்கு இல்லாம எதுக்கு நீங்க விமான நிலையம் அமைக்கணும், ஏன் விவசாய நிலங்களை, உழவு நிலங்களை நீங்க கையகப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க? அப்ப தனி முதலாளிகளுக்கு நீங்க வந்து ஆஹ் அவங்களுக்கான ஒரு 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 என்ன சொல்றது ஒரு ஒரு கார்பரேட் சொசைட்டி உருவாக்குறதுக்கான ஒரு விதையாக இங்க பார்க்கப்படுது. அதே போன்று தமிழர்களுடைய வரலாறும் கலாச்சாரமும் அழிக்கப்படுவதற்கான ஒரு புள்ளியாக இந்த வள்ளலார் மைய இந்த பன்னாட்டு மையத்தை நாம் தமிழர் கட்சி பார்க்குது. அப்போ நீங்க இந்த இடத்துல அமைக்காதீங்க. ஓ ஆண்டொன்றுக்கு பத்து லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் வந்து அந்த இடத்துக்கு வராங்க, பாக்குறாங்க, மரியாதை செலுத்துறாங்க, வள்ளலாருக்கு வழிபடுறாங்க. அப்படிங்கும் போது அது நம்மளுடைய சைவ மதத்தினுடைய இல்ல சைவ சன்மார்க்கத்தினுடைய ஒரு அடையாள குறியீடாக இருக்கக்கூடிய அந்த இடத்தை வந்து நீங்க கையகப்படுத்தணும், அரசுடைமை ஆக்கணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா இன்னைக்கு அரசுடைமை ஆக்கப்பட்ட எத்தனையோ விஷயங்கள் என்ன நிலையில இருக்கு அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. நம்மளுடைய முன்னோர்கள் வேலு நாச்சியாருக்கு ஒரு சரியான ஒரு இடம் கிடையாது. ஆஹ் ரெட்டைமலை சீனிவாசன் இல்ல அயோத்திதாச பண்டிதர் அப்படின்னு யாரு நம்மளுடைய தமிழ் முன்னோர்களை எடுத்தாலும் அவர்களுக்கான ஒரு சரியான பராமரித்தலோ அவங்களுக்கான ஒரு இடமோ அவங்கள வந்து உண்மையாக வந்து ஆஹ் அவங்களுடைய வரலாற்றை காக்கணும் அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு நகர்வையும் இங்க இருக்கக்கூடிய அரிகா அரசாங்கங்கள் வந்து எடுத்ததில்லை அப்படிங்கிறதான் நம்மளுக்கு ஏற்கனவே கிடை கிடைக்கப்பட்டிருக்க ஒரு பாடமா இருக்கு. அதனுடைய தொடர்ச்சியா ஒரு நீட்சியா இந்த வள்ளலார் பெருவழியும் அமைந்திடக்கூடாது அப்படிங்கிறதுலதான் நாம் தமிழர் கட்சி கவனமா இருக்கு. அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, நீங்க பன்னாட்டு மையம் அமைங்க, ஆஹ் என்ன நூறு கோடி என்ன ஆயிரம் கோடி கூட கொடுத்து நீங்க பன்னாட்டு மையம் அமைங்க, ஆனா அந்த இடத்துல அமைக்காதீங்க, வேற ஏதாவது ஒரு இடத்துல அமைச்சுக்கோங்க அப்படின்றதுதான் இன்னைக்கு நம்ம வந்து சொல்லக்கூடிய கருத்தா இருக்கு. இன்னைக்கு பொது உடைமை, பொது சொத்துக்கள் எல்லாம் வந்து ஆஹ் அரசாங்கம் அரசாங்கங்கள் வந்து தங்களுடைய விளம்பரம், இங்க இருக்கக்கூடிய திமுக அரசே சொல்லலாம். இன்னைக்கு பேருந்து நிலையம் அப்படின்னா ரொம்ப எளிமையா நீங்க கலைஞர் பேருந்து நிலையம் பேர் வச்சுக்கிறீங்க. இப்படி பொதுவான இருக்கக்கூடிய ஆஹ் சொத்துக்கள் இல்ல அரசுக்கு இல்ல இந்த இந்த அரசுக்கு, அதாவது இந்த மக்கள் எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு சொத்தை வந்து நீங்க தன்மையப்படுத்தி இல்ல ஒரு ஒரு தனி பிராண்ட, உங்களுக்கான சொந்த பிராண்ட மக்களுடைய வரிப்பணத்துல செய்றீங்க. ஆனா இந்த மாதிரியான ஆட் வரலாற்று மிக்க சிறப்பு மிக்க ஆஹ் ஆட்களுடைய இல்ல நம்மளுடைய முன்னோர்களுடைய இடங்களை தன்வயப்படுத்துறதன் மூலியமா நீங்க ஒழுங்கா பராமரிக்க மாட்டீங்க அப்படிங்கிற ஒரு காரணம் இருந்தாலும், கூடுதலாக வேற ஏதாவது ஒரு இடத்துல வச்சு அந்த மாதிரி ஒரு பன்னாட்டு மையத்தை அமைங்க, ரிசர்ச் பண்ணுங்க. அதன் மூலமாக மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆஹ் என்ன சொல்றது ஒரு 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 வெளிச்சத்தை பாய்ச்சுங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
குறிப்பா இதுல வந்து
அந்த இடத்த விட்டுருங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வையா இருக்கு.
ஆனா இது சம்பந்தமான போராட்டங்கள்ல மணியரசன் ஐயா வெகு நாட்களா போராடிக்கிட்டு இருக்காரு. இப்ப நாம் தமிழர் கட்சி அந்த போராட்டங்களை இறங்கும் பொழுது அந்த போராட்டங்கள் தடை செய்யப்படுது, அவங்களுக்கு மேல அழுத்தங்கள் கொடுக்கப்படுது. இது இந்த மாதிரியான அழுத்தங்கள் கொடுத்திருக்காங்க.
ஆமா, இப்போ நாம் தமிழர் கட்சி ஆஹ் இந்த ஒரு நிகழ்வை எடுக்குது அப்படிங்கும் போது அது தலைமையே டைரக்டா நீங்க எதிர்த்திருக்கலாம். ஆனா அதை பண்ணாம மத்த மத்த நிர்வாகிகளை எந்தெந்த ஊர்ல இருந்து கிளம்புறாங்களோ அந்தந்த ஊர்கள்ல இருந்தே நீங்க வந்து முற்றுகையிடுறீங்க, அவங்க போகக்கூடாதுன்னு தடுக்கிறீங்க அப்படின்னா இதன் இதனுடைய ஒரு தாக்கமோ இதனுடைய விழிப்புணர்வோ மக்கள் மத்தியில சென்று சேரக்கூடாது அப்படிங்கிறதுல இங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் ரொம்ப கவனமா இருக்கு அப்படிங்கிறதான நம்மளால பார்க்க முடியுது. இதை பத்தின ஒரு டிஸ்கஷன் ஏன் கொண்டு வரக்கூடாது, விவாதத்தை ஏன் கொண்டு வரக்கூடாது, ஊடகங்கள் ஏன் பேசக்கூடாது அப்படிங்கிற பார்வை தான் ஒரு ஆரோக்கியமான பார்வையா இருக்கும் அர அரசாங்க தரப்புல இருந்து. ஆனா அதை பத்தி அரசாங்கம் கவலைப்படுறது கிடையாது. மாறாக அவர்கள் எந்த ஒரு போராட்டம், எந்த ஒரு அஹ் திட்டம் அப்படின்னாலும் அதுக்கு முட்டுக்கட்டையா இருக்கணும் அப்படிங்கிறதுதான் ஆஹ் அரசு இந்த அரசினுடைய நிலைப்பாடாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
நீங்க என்ன சொன்னாலும் உலக அளவில் நான் ராமலிங்க அடிகளார் அவருடைய புகழ் வந்து கொண்டு போறதுக்கு வந்து இது ஒரு வாய்ப்பா இருக்கும்ல, இதை வந்து ஏன் நீங்க வந்து எதிர்த்து போராட்டம்?
இல்ல, நாங்க பன்னாட்டு அமையம் வந்து நிறுவ வேணான்னு சொல்லல, வேற ஏதாவது ஒரு இடத்துல நிறுவுங்க. எத்தனையோ இடங்கள் நிலங்கள் இருக்கு. அப்போ அந்த இடங்கள்ல அமைக்கிறதை விட்டுட்டு ஏன் அந்த பெருவெளியில அமைக்கணும் அப்படிங்கறதுதான் நம்ம வந்து கேட்கப்படக்கூடிய கேள்வியாக இருக்கு. மறைக்கப்படும் திட்டமிட்டு அப்படிங்கிற ஒரு உள்நோக்கம், ஐயம், ஒரு ஒரு சந்தேகம், ஒரு அச்சம், இது எல்லாமே வந்து நமக்கு எழும்புது. அதனால நாம வந்து ஒரு நம்பிக்கை கிடையாது இந்த அரசாங்க அரசுக்கு மேல அப்படிங்கறத வந்து நம்ம வெளிப்படையா பதிவு செய்யறோம். அதுக்காக வேற ஏதாவது ஒரு இடத்துலதான் நாங்க சொல்றோம், நூறு கோடி இல்ல ஆயிரம் கோடி கூட செலவு செய்து நீங்க வள்ளலாருக்கு ஒரு பன்னாட்டு நிறு அமையம் நிறுவுங்க. ஆனா இந்த இடத்த விட்டுருங்க, இந்த இந்த வெளியை விட்டுருங்க. இந்த வெளியில பல லட்சம் பேர் வந்து வழிபடுறாங்க, அவங்க முறை இது பண்றாங்க அப்படிங்கும் போது அதை வந்து மதிச்சு அரசாங்கம் விட்டு வேற இடத்துல வந்து அமைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வேண்டுகோளா இருக்கு.
ஆனா இதுல நிறைய போராட்டங்கள் வந்தும் தமிழக அரசு இதற்கு வந்து சரியான முடிவுகள் இன்னுமே எட்டப்படாததுக்கு காரணம் உள்நோக்கம் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு தமிழர்கள் பற்றிய கவலை என்னைக்குமே இருந்தது கிடையாது. இன்னைக்கு ஆஹ் எத்தனையோ சான்றுகள் நமக்கு சொல்ல, நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல நம்மளுடைய முன்னவர்களுக்கான ஒரு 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 மணிமண்டபமோ இல்ல அவங்களுடைய ஆஹ் வரலாற்றை வந்து பாட புத்தகத்திலேயோ இந்த மாதிரி எந்த ஒரு இடத்துலயும் வந்து வளர்ச்சியை நோக்கி இல்ல அவர்களுக்கான ஒரு முக்கியத்துவத்தை இந்த அரசு வந்து கொடுத்ததே கிடையாதுங்கும் போது ஆஹ் இதையும் வந்து முழுமையாக செய்யாது, உளப்பூர்வமாக செய்யாது அப்படிங்கிறதுல எங்களுக்கு ஒரு ஐயம் இருந்துட்டே இருக்கு. அது வந்து கூடுதலா மறைக்கப்படும் அப்படிங்கிற கூடுதலான ஒரு அச்சமும் இருக்கு அப்படிங்கிற காரணத்தால இதை செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது எங்களுடைய நிலைப்பாடா இருக்கு.
தமிழகத்துல எப்படி இருக்காங்க, இந்திய அளவுல இந்திய லெவல்ல பார்க்கும்பொழுது என்ன செய்யறாங்கன்னா இஸ்லாமியர்களையும் வந்து அவங்க வந்து இந்த நாட்டு மக்கள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தள்ளி வைக்கிறதுக்கான வேலைகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
ஆமா, இப்போ அண்மை காலங்களா பிரதம மந்திரி மோடி அவர்கள் பேசுறத வந்து நம்மளால பார்க்க முடியுது. இஸ்லாமியர்களை ஊடுருவியாளர்கள் அப்படின்னு சொல்றாங்க, இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ், உலக வந்து வெளியில இருந்து உள்ள வந்தவங்க அப்படிங்கிற மாதிரி பதிவு செய்யறாரு. நம்ம கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, யாரு இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ், உண்மையான ஊடுருவியாளர்கள்? இவன் இந்த நிலத்துக்குள்ள கைபர் போலன் கணவாய் வழியாக வந்தவர்கள் இவர்கள் தான் ஆரிய பார்ப்பனர்கள் தான் வந்து உள்ள கொண்டு வந்தவங்க. அதாவது நாடற்ற அகதிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எங்க போறாங்களோ அந்த நாட்டை தன்வயப்படுத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு பேராசையோட இருப்பாங்க. அதற்கு பல சான்றுகள் ஏற்கனவே இருந்த வரலாறுகள் நம்மளுக்கு சொல்லுது. இப்ப கூட சமகாலத்துல பலஸ்தீன்ல என்ன நடக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த த்ரீ பர்சன்டேஜுக்கான ஒரு நாட்டை அமைக்கணும், இந்த இந்து ராஷ்டிராவாக மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிறது தான் அரசுடைய கொள்கை. அதற்கு யார் வேலை செய்தாலும் இப்படியான ஒரு நடைமுறையை தான் எடுப்பாங்க, இந்த மாதிரியான ஒரு வெறுப்பு பேச்சை தான் வந்து பரப்புவாங்க அப்படிங்கிறத நிரூபணம் செய்திருக்கிறார் இன்னைக்கு நாட்டுடைய பிரைம் மினிஸ்டர். அப்போ நம்ம என்ன கேட்கிறோம், குறைந்தபட்சம் என்ன அப்படின்னு கேட்கிறோம்னா, இந்த இந்தியாவுடைய கான்ஸ்டியூஷன்ல வந்து நீங்க வந்து உறுதி ஏற்று தான் நீங்க வந்து பொறுப்பேற்கிறீங்க அப்படிங்கும்போது, இந்தியா என்பது ஒரு மதச்சார்பு இன்மை நாடு, ஒரு செக்யூலர் ஸ்டேட், ஒரு செக்யூலர் கண்ட்ரி அப்படிங்கறனால எல்லாத்தையும் இது எல்லாத்தையும் உணர்ந்து புரிஞ்சுதான் நீங்க வந்து உறுதிமொழி ஏற்று நீங்க இந்த பதவியை வந்து ஏற்றிருப்பீங்க. அப்படிங்கும்போது ஒரு மதத்தை மட்டும் நீங்க வந்து குறிப்பிட்டு அவர்கள் ஆஹ் அவர்களை வந்து ஒரு சிறுபான்மை என்பது என்று அவர்களுக்கு ஒரு உளவியல் ரீதியான ஒரு நெருடலை, அச்சுறுத்தலை கொடுத்தாலும் மத்த மக்களுக்கு இவங்க மேல ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இந்த நாட்டை வந்து ஆஹ் வழிநடத்தணும்னு நினைக்கக்கூடிய இந்த எண்ணம் என்பது ஒரு ஒரு என்ன சொல்றது, அது it is standard law அப்படிங்கிறது தான் பலரும் சொல்லக்கூடியது. அதை தான் நானும் சொல்கிறேன். அது ஒரு ஒரு பிரைம் மினிஸ்டர் சொல்லக்கூடாது, ஒரு பிரதமர் இதை வந்து பேசவே கூடாது. அதனால ஒரு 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 நியூ ஸ்டாண்டர்ட் ஆஃப் லோவை வந்து செட் பண்ணிருக்கிறாரு அப்படிங்கிறதான் நம்மளால பார்க்க முடியுது.
தொடர்ச்சியா தேர்தல் களங்கள்ல நிறைய சிக்கல் இருந்திருக்கும். அதாவது வாக்கு செலுத்தும் போதே சில இடங்கள்ல வந்து நாம் தமிழ் கட்சிக்கும் வந்து வந்து சில இடங்கள் தடையில இயந்திரம் சரியா வந்து வேலை செய்யாதது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்துச்சு. வாக்கு எண்ணிக்கை அப்படின்னு வரும்போது என்ன மாதிரியான பிரச்சனைகள் சந்திக்க வேண்டியது இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆஹ் இல்ல, இது வந்து நம்ம முன்கூட்டியே வந்து ஆஹ் சொன்னதுதான், ஏற்கனவே சொன்னதுதான். நிறைய சிக்கல்கள் இருக்கு இந்த தேர்தல் முறையில. ஜனநாயக ரீதியாக ஒரு ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடக்குதா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறிதான். ஃப்ரீ எலெக்ஷன் தான் நடக்குது, அஃப்கோர்ஸ் எல்லாருமே வந்து போய் வாக்கு செலுத்தலாம். ஆனா அதுவே நம்மளுடைய நாட்டில் வந்து சரியா எல்லாரும் போய் வாக்கு செலுத்தலைங்கிறது ஒரு புறம் இருந்தாலும், ஃபேரான எலெக்ஷனா, ஒரு சமத்துவமான இல்ல சம போட்டி, எல்லாருக்கும் சம வாய்ப்பு, ஆஹ் ஒரு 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 டெமோக்ராட்டிக்கான ஒரு எலெக்ஷனா, ஒரு உண்மையான ஜனநாயகத்துக்கு ஏற்புடைய ஒரு எலெக்ஷனான்னு கேட்டா இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா ஒரு சிலருக்கு என்னென்ன மாதிரியான அச்சுறுத்தல்கள், ஒரு நெருக்கடி ஏற்படுது, குறிப்பா நாம் தமிழர் கட்சிக்கு என்ன மாதிரியான நெருக்கடிகள்லாம் செய்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும். நான் பல இடங்கள்ல சொல்லிட்டு வர மாதிரி இந்த பாஜகவை வந்து முன்னிறுத்தக்கூடிய ஆர் எஸ் எஸ் முக்கிய கொள்கையாக இருக்கிறது என்னதுன்னா ராமராஜ்யம் அமைக்கணும் அப்படிங்கிறது தான். எதற்காக ராமராஜ்யம்? ரா ராமனுக்காக ராமராஜ்யம் அப்படின்னு அமைக்கணும்னு சொல்றாங்க. அப்போ இதிகாசம், அதாவது இந்த ராமாயணம் என்ன சொல்லுது அப்படின்னா, ராவணன் வந்து நிராயுதபாணியாக நிற்கும் போது ராமனை எதிர்த்து போராடுவதற்கு அவன் சரியானவன் இல்லை, ஏன்னா நிராயுதபாணியாக இருக்கான், இன்று போய் நாளை வா, உன்னோட நான் வந்து சண்டை போடுறது வந்து தர்மத்துக்கு எதிரானது, அது அதர்மம் அப்படின்னு சொன்னாரு. அதனாலதான் வெறும் ராமன் ஸ்ரீராமனாக ஆக்கப்பட்டாருங்கிறது இதிகாசமான ராமாயணம் சொல்லுது. அப்படி சொல்லக்கூடிய அந்த ராமாயணத்தை ஏற்றிருக்கக்கூடிய இந்த ஆர் எஸ் எஸ் கொள்கையை ஏற்றிருக்கக்கூடிய பாஜக எதிர்த்தரப்பு, எதிர்கருத்து, ஒரு கிரிட்டிசிசம் என்பதே இருக்கக்கூடாது. அவர்களுடைய குரவழியை குரல் வழியை வந்து நெருக்கணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வந்து நிலையாக இருக்குது. எந்த இடத்துலயும் எதிர்த்தரப்பே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்குது. குறிப்பா இந்த தென் ஆஹ் மாநிலங்கள்ல வந்துட்டு அவர்கள் கால் ஊன்ற வேண்டும் என்ற காரணத்திற்காக டெமோக்ராட்டிக்கா அவங்க இந்த தேர்தலை சந்திக்கல அப்படிங்கிறத தமிழ்நாடு வந்து ஒரு சாட்சியாக சொல்லும். ஏன்னா பயங்கர ஒரு கொடூரமான ஒரு கடுமையான ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கு. அதனுடைய ஒரு பிரதிநிதியாகவே நான் சொல்லுவேன். எங்களுடைய சின்னம் பறிச்சதுல இருந்து, எங்களுடைய ஆட்களுக்கு வந்து எண்ணெயை பாய்ச்சியதுல இருந்து, எங்களுடைய யூடியூப்ஸை முடக்கியதுல இருந்து, எங்களுடைய கருத்துக்களுக்கு வந்து கடுமையான விமர்சனங்களை வந்து வைத்திருந்தால் பரவாயில்ல, அதற்கு பின்னாடி வந்து ஆஹ் ஒரு தனி வேலையை வந்து ஸ்ட்ராட்டஜியை வந்து ஆஹ் தொடர்ச்சியாக அவர்கள் நிறுவி அதற்கேற்றாற் போல வேலை செய்தது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். அது வந்து தொடர் ஆஹ் பிரச்சனை, ஊடகங்களுடைய வெளிச்சம் இல்லாம ஆக்குனது. எல்லா ஊடகங்களும் கோதி மீடியா போல தமிழ்நாட்டிலையும் ஆஹ் பிஜேபி வந்து சில மீ மீடியாக்களை வந்து வாங்கியது அப்படின்னு எல்லா விஷயங்களும் ஜனநாயகத்துக்கு புறம்பாக நடந்தது, ஜனநாயகத்துக்கு எதிராக நடந்தது. அப்படிங்கிறனால இன்னைக்கு ஒரு எலெக்ஷனே வந்து ஃப்ரீ அண்ட் ஃபேராக இல்லாத இல்லாத காரணத்தினால வரக்கூடிய தேர்தல் ரிசல்ட் நம்பிக்கை அளிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிற எண்ணம், அந்த என்ன சொல்ற நம்பிக்கை தான் எனக்கும் இருக்கு. அந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான் எனக்கு இருக்கு. இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு சூழல் இருந்தாலும் தமிழக மக்கள் தொடர்ச்சியாக என்ன பண்றாங்க அப்படின்னா ஜனநாயக ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய, உண்மையான மாற்றத்தை விரும்பக்கூடிய மக்களாக இருக்கிற காரணத்தினால ஒரு மாற்று அரசியல் பிறக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட பலரும் வாக்கு செலுத்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அது ஒரு நம்பிக்கையை நமக்கு வந்து அளிக்குது. அப்படிங்கிறதுனால வரக்கூடிய ஜூன் நாலு ஒரு நல்ல ஆஹ் ஆஹ் வாக்கு விழுக்காட்டை நாம் தமிழர் கட்சி பெறும். எல்லா குளறுபடிகளும் நடக்காம இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து நடந்துக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பமாக இருக்கு. வரக்கூடிய ஜூன் நாலு தான் அது நம்மளுக்கு வந்து பிரதிபலிக்கும் தெரியும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை.
இப்போ ஒரு தேர்தல் முடிஞ்சது, நாடாளுமன்ற தேர்தல். அடுத்து இடைத்தேர்தல் ஒன்று வரதா இருக்கிறது. அதுக்கு நாம் தமிழர் கட்சி தயாராகிவிட்டது.
என்னைக்கு அதுதான் நாங்க இன்னைக்கு நேத்து இல்லை, என்னைக்கு நீங்க நாளைக்கே தேர்தல்னு சொன்னாலும் தயாரா இருக்கோம். ஏன் அப்படின்னா இன்னைக்கு ஆஹ் ஒரு எளிய மகனும் வந்து அரசியல் அதிகாரத்தை சுவைக்க முடியும் என்கின்ற இந்த விழிப்புணர்வை மக்களுக்கு மத்தியில கொண்டு போய் சேர்த்திருக்கக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கு. இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் மீது ஒரு மிகப்பெரிய அவநம்பிக்கையும் ஆஹ் ஒரு நம்பிக்கை இழப்பு மக்கள் மத்தியில ஏற்பட்டிருக்கு அப்படின்னா இவங்களுக்கு மாத்தி இவங்க யாருமே உண்மையானவங்க இல்லை அப்படிங்கிற இந்த வெறுப்பின் மாற்றமாக நாம் தமிழர் கட்சி உருவாக்கி இருக்கிறது. நல்லவங்களே இங்க இல்லையா இந்த நாட்டுல அப்படிங்கிற கேள்விக்கான விடையாக நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக மூன்று முறையாக இந்த இது இதோட சேர்த்து நான்காவது முறையாக வந்து தேர்தலை சந்தித்து இருக்கிறோம். அப்படிங்கிறனால மக்கள் உறுதியாக வந்து ஒரு மாற்றத்தை விரும்பி வாக்கு செலுத்திருப்பாங்க. அதனால இடைத்தேர்தல் வந்தாலும் சரி, இல்ல பொது தேர்தலாக இருந்தாலும் சரி, எந்த தேர்தலையும் உண்மையும் நேர்மையாக நேர்மையுமாக சந்திக்கக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி என்பதனால பணத்தை எதிர்நோக்கி நாங்க இல்லை. அதாவது பணம் கொடுத்துதான் வாக்கு பெறணுங்கிற கட்டாயத்திலேயோ இல்ல அந்த ஒரு ஆஹ் அணி அது என்ன சொல்ற அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையிலும் நாம் தமிழர் கட்சி இல்லை. நாங்க நேர்மையாக உளப்பூர்வமாக ஜனநாயக ரீதியில தேர்தலை சந்திக்கிறதுக்கு எப்போதும் தயாராக இருப்பதனால, ஆற்றல் மிக்கவர்கள் எங்க கட்சியில இருக்கிறதுனால என்னைக்கும் தேர்தல் வந்தா சரியாக ச சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கும்.
நன்றி அக்கா.